ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா கடலை பருப்பி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கடலை பருப்பி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. வேர்க்கடலை ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். வறுத்துட்டு தோலை எடுத்துட்டு இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை ஒரு அரை கப்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வேர்க்கடலையை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா அந்த பருப்பி வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு பேனில் சர்க்கரையை சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துடலாம். நம்ம வந்து கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சி வரும். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு லைட்டாக கரைஞ்சிருக்கு சர்க்கரை. சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமேலு இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துடும். இதுக்கப்புறமேல் தாங்க கேரமல் ரெடி ஆகும். அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. விட்டுட்டீங்கன்னா வந்து சர்க்கரைலாம் அடியில் பிடிச்சிக்கும். பாருங்க, கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் வேர்க்கடலை நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகட்டும். அடுப்பு வந்து மிதமான தீயிலே தான் வச்சுருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நான்ஸ்டிக்னா கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம் வாசனைக்காக.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, கெட்டியாயிருச்சு. ஒரு பிளேட்டில் இது மாதிரி நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைனா எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல பர்பி, அதை இதில் சேர்த்துடலாம். நெய் இல்லைனா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும், இல்லைனா வந்து கீழே பிடிச்சிக்கும். பாருங்க, இந்த மாதிரி வந்து நான் வந்து கத்திலையும் பீஸ் போட்டுக்கலாம். இல்லைனா நான் வந்து தோசை திருப்பியில் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பீஸ் போட்டுக்கோங்க. ஆறிடுச்சுன்னா வந்து ரொம்ப கெட்டியாயிரும், பீஸ் போட முடியாது. உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, எவ்வளோ ஈஸியாக இருக்குது கட் பண்ணுறதுக்கு. சூடாக ஆறிடுச்சுன்னா சுத்தமாக பீஸ் போடவே முடியாதுங்க, ரொம்ப கெட்டியாயிரும். பாருங்க, இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துட்டேன் எல்லாமே நான். கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறிடுச்சுங்க. ஒரு பிளேட்டில் இதை கொட்டிடலாம். இந்த மாதிரி கவுத்து விட்டு லைட்டாக தட்டிக்கோங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக பீஸ்லாம் விழுந்திருக்கு. பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து உடச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கெட்டியாக தாங்க இருக்கும். உடச்சோன்னா வந்து பீஸ் போட்டதுனால கரெக்டாக அதே சேஃப்லேயே கட் ஆயிரும். நமக்கு டைம் கிடைக்கும் போது இது செஞ்சு வச்சுட்டோம்னா குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று ரெண்டு கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது செய்யறதும் ரொம்பவே ஈஸி தான். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது கடலை மிட்டாய்னு சொல்லுவாங்கங்க, கடலை பருப்பின்னு சொல்லுவாங்க. டைம் கிடைக்கும் போது நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு. வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு சூப்பரான கடலை பருப்பி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.